ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது ஆன் சீரிஸ் போய் இந்த வீடியோவில் உங்களோட மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா Google Keyboard வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்டாகவே வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மொபைல் வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீபோர்டு வந்து இருக்கும். அந்த கீபோர்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படியே யூஸ் பண்ணாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் உங்களுக்கு வந்து தெரியாது. ஆஸ் யூஸ்வலாக நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற கீபோர்டு மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதில் இருக்க ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சேட் பண்ணும்போது ரொம்பவே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 ட்ரிக்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ அப் டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கீபோர்டு பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் வந்து உங்களோட மொபைலில் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து இல்லாமல் போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. எல்லாரோட மொபைல்லையுமே இருக்கும். கூகுள் குரோம் மாதிரி தான் இதுவும். கூகுளோட ப்ராடக்ட்டுங்கிறதுனால உங்களோட மொபைலில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் வேணால் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூஐ வந்து நல்லாயிருக்கும். சரி ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சேட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, சேட் பண்ணுற அந்த மெசேஜ் விண்டோக்கு வந்து போயிடுங்க. சரி ஓகே, மெசேஜ் விண்டோ ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த கூகுள் கீபோர்டோட யூஐ இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். சரி ஓகே, நீங்கள் வந்து சப்போஸ் மல்டிபிள் கீபோர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறீங்க, வேறு ஏதாச்சும் கீபோர்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஸ்பேஸ் பட்டனை கிளிக் பண்ணி ஸ்விட்ச் பண்ணிக்கோங்க இந்த கீபோர்டோட. ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீபோர்டே வந்து அப்படியே விட்டுறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு மெசேஞ்சரில் சேட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கீபோர்டில் வந்து என்ன ஒரு ஆப்ஷன் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக ஒரு ட்ரிக் வந்து சொல்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டெக்ஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன். சப்போஸ் வந்து இந்த இடையில வந்து நான் வந்து ஏதாச்சும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டெக்ஸ்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அந்த கர்சர் வச்சுருப்பீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹேண்டை பொறுத்த மாதிரி தான். சப்போஸ் வந்து சின்னதாக ஃபிங்கர் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக இங்கே வச்சு நீங்கள் வந்து கரெக்டாக அந்த ஸ்பேஸில் வச்சுருவீங்க. சப்போஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியல, மொபைல் சின்னதாக இருக்குது, ஸ்க்ரீன் சின்னதாக இருக்குது அப்படின்னா கரெக்டாக அந்த எக்ஸாக்டாக அந்த பிளேஸில் வைக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ வந்து இங்கே இருக்குன்னு வச்சுப்போம், இந்த கர்சர் வந்து இங்கே இருக்குன்னு வச்சுப்போம். ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லெஃப்ட்டில் வந்து ட்ராக் பண்ணிங்க அப்படின்னா அந்த கர்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவ் ஆகும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக அந்த எக்ஸாக்டாக அந்த பிளேஸுக்கு கொண்டு போய் நீங்கள் இந்த மாதிரி வச்சிடலாம். இந்த இடத்துல கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் இங்கே போய் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஸ்பேஸை யூஸ் பண்ணி கரெக்டாக அந்த எக்ஸாக்ட் பிளேஸுக்கு வந்து போயிட்டு அந்த கரெக்ஷன் வந்து பண்ணிக்கோங்க. நீங்கள் அகைன் வந்து நீங்கள் ஏதோ சேட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுப்போம். நிறைய வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சேட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு வச்சுப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் நேமோ அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் வந்து டைப் பண்ணும்போது ஒரு சில டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்ஸ் வந்து டபுள் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் இனிஷியலோ அந்த மாதிரி போட்டு மறுபடியும் வந்து இந்த மாதிரி டைப் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதை விட கேப்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுவீங்க, அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்டே இருக்குன்னு நினைப்பீங்க. அப்படி இல்லைன்னா கேப்ஸ்லேயே வந்து ஃபுல்லாக டைப் பண்ணிவிட்டு திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மாலாக டைப் பண்ணுவீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 லெட்டர் வந்து நான் கேப்ஸ்லேயே டைப் பண்ணோம். இது வந்து டர்ன் ஆன் பண்ணாமல், இந்த கேப்ஸ் வந்து டர்ன் ஆன் பண்ணாமல் நான் வந்து 3 லெட்டர் வந்து கேப்ஸில் டைப் பண்ணோம். இப்போ பாருங்கள், ஜஸ்ட்டு இதை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ட்ராக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து ஈஸியாக வந்து அந்த கேப்ஸில் வந்துடும். மற்றபடி நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இந்த மாதிரி நான் வந்து டைப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேப்ஸ் வந்து டர்ன் ஆன் பண்ணி தான் நீங்கள் வந்து எக்ஸாக்டாக அந்த பிளேஸில் நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து வேணுங்கிற டைமில் வந்து இந்த கேப்ஸ் வந்து கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்க அப்படின்னாவே போதும். இதை கிளிக் பண்ணி இப்படி டர்ன் ஆன் பண்ணாமல் டைரெக்டாக வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கேப்ஸ் வந்து லெட்டரை வந்து டைப் பண்ணிடலாம். இந்த ஆப்ஷனை ட்ரை பண்ணி பாருங்கள். தென் அடுத்ததாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ் லாங்குவேஜில் வந்து நீங்கள் வந்து சேட் பண்ணணும்னு நினைப்பீங்க. சம்டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தமிழ் லெட்டர்லாம் உங்களால் வந்து எக்ஸாக்டாக வந்து டைப் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் தங்கிலீஷில் டைப் பண்ணி நீங்கள் வந்து தமிழில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் வந்து சென்ட் பண்ணலாம் உங்களுக்கு. ஸோ அது எப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ்லேருந்து எந்த லாங்குவேஜ் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம்பிள் ஷோ பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரான்ஸ்லேட் ஐக்கான் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக நான் வந்து தமிழ் கொடுத்துருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கிலீஷில் நான் வந்து டைப் பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் டைப் பண்ணேன். அது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நான் தங்கிலீஷில் டைப் பண்ணால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த லாங்குவேஜ்லேருந்து எந்த லாங்குவேஜ் நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணாலும் பண்ணலாம். எக்ஸாம்பிள் நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அகைன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரைட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் கொடுத்தேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக நீங்கள் எப்படி நீங்கள் என்ன தங்கிலீஷ் டைப் பண்ணுறீங்களோ அது டிஃபால்ட்டாக வந்து எடுத்துக்கும். நீங்கள் எந்த லாங்குவேஜ் டைப் பண்ணுறீங்களோ அது வந்து இங்கே டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். இங்கே நீங்கள் எதுவும் கரெக்ஷன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் இருக்கிறத மட்டும் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க, எந்த லாங்குவேஜுக்கு வந்து அவுட்புட் அங்கே வரணும் அப்படின்னு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அகைன் வந்து நான் டைப் பண்ணுறேன் பாருங்கள். தங்கிலீஷ்லேயே டைப் பண்ணி இங்கிலீஷில் வர மாதிரி நான் பண்ணுறேன் பாருங்கள். கீழே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நான் வந்து டைப் பண்ணேன். மேலே பார்த்தீங்க அப்படின்னா how are you அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த கீபோர்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இங்கிலீஷே உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னா கூட நீங்கள் தங்கிலீஷில் வந்து டைப் பண்ணி இங்கிலீஷில் வர மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் லேக் வந்து உங்களுக்கு ஆகாது. ஈஸியாக வந்து எந்த ஒரு மெசேஜ் இருந்தாலும் நீங்கள் இங்கிலீஷில் ஈஸியாக அனுப்பிச்சிடலாம் நீங்கள் தங்கிலீஷில் டைப் பண்ணி. ஸோ இந்த ஆப்ஷனை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சேட் பண்ணும்போது அது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கூகுள்லேயோ அப்படி இல்லைனா ஏதோ ஒரு பிளாட்ஃபார்மில் நீங்கள் வந்து நிறையா ஆர்டிக்கல்லாம் படிக்கிறீங்க, நிறையா வந்து ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து நீங்கள் காப்பி பண்ணி ஒருத்தருக்கு வந்து ஷேர் பண்ணுவீங்க, சென்ட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து காப்பி பண்ணி நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணும்போது நீங்கள் ஈச் அண்ட் எவ்ரி டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ண முடியாது. இதுக்கு ப்ரீவியஸாக என்ன வந்து காப்பி பண்ணீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து மறந்துடுவீங்க. இந்த கீபோர்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 டாட் பட்டன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கிளிப்போன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இங்கே வந்து டர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. டர்ன் ஆஃபில் இருக்கும், டர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டர்ன் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எதை வந்து காப்பி பண்ணுறீங்களோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நான் காப்பி பண்ணுறேன். இப்போ காப்பி பண்ணிவிட்டு அங்கே செக் பண்ணுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நான் காப்பி பண்ணேன் அந்த இது இருக்குது, அந்த டெக்ஸ்ட்டு இருக்குது. எகைன் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒரு டெக்ஸ்ட்டை வந்து நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பி பண்ணுறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நான் வந்து காப்பி பண்ண அந்த டெக்ஸ்ட் இருக்குது, இதுக்கு முன்னாடி நான் காப்பி பண்ண அந்த டெக்ஸ்ட்டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காப்பி பண்ணுறத இதுக்கு முன்னாடி காப்பி பண்ணாலும் சரி, இல்லை ஒரு 5 ஆர்டிக்கலை வந்து நீங்கள் வந்து காப்பி பண்ணுறீங்க அப்படின்னா இண்டிவிஜுவலாக நீங்கள் காப்பி பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேம் பிளேஸில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் என்னென்னலாம் இது வரைக்கும் நீங்கள் காப்பி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. நீங்கள் இதுக்கு முன்னாடி காப்பி பண்ணது கூட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் ஒவ்வொரு டைமும் போயிட்டு அந்த ஆர்டிக்கலை நீங்கள் காப்பி பண்ண அவசியமே கிடையாது. நீங்கள் காப்பி பண்ண எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளிப் போர்டில் இருக்கும். அதாவது ஒரு 5 டைம்ஸ் நீங்கள் காப்பி பண்ண அந்த பேக்கப் மட்டும் தான் அதில் இருக்கும். அதுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து டெலிட் ஆகிடும். வாட்ஸ்அப்பில் இருக்க அந்த மெசேஜ் வந்து காப்பி பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். ஈவன் பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் போகிறீங்க, கூகுள் போயிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு இமேஜ் வந்து காப்பி பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுப்போம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இமேஜ் இருக்குது, இந்த இமேஜ் வந்து நம்ம வந்து காப்பி பண்ணுற மாதிரி வச்சுப்போம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காப்பி இமேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு எகைன் நீங்கள் அதே பிளேஸுக்கு போயிட்டு அந்த கிளிப்போட செக் பண்ணீங்க அப்படின்னா இங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இமேஜ் இருக்கும். இந்த கிளிப்போர்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காப்பி பண்ணுற எல்லா ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து இங்கே தான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். நீங்கள் வந்து கிளிக் பண்ணி இங்கே வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குயிக்காக வந்து ஷேர் பண்ணிக்கலாம். எந்த ஒரு இமேஜாக இருந்தாலும் நீங்கள் காப்பி பண்ணி அந்த கிளிப்போர்டில் வச்சு கூட நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷனையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. சரி, ஓகே. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரோட மொபைலும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் ஸ்க்ரீன் சைஸோடு இருக்காது. ஒரு சிலோட மொபைலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்மாலாக இருக்கும். ஒரு சிலதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஸ்க்ரீனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இப்போ ஒரு கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கையில் வந்து சேட் பண்ண நினைப்பீங்க. பட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்டில் பண்ண முடியாது மொபைலை. பெருசாக இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து லாங்கில் வந்து சேட் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு சிலரோட மொபைல் சைஸை பொறுத்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஒரே ஹேண்ட்லேயே வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணணும், மெசேஜ் வந்து ப்ராப்பராக டைப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வந்து 3 டாட் மெனு மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஹேண்டட் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒன் ஹேண்டில் மட்டும் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி, இப்போ லெஃப்ட் ஹேண்டில் நான் டைப் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னா நான் இந்த ஒரு ஆப்ஷனை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். லெஃப்ட் ஹேண்ட்லேருந்து இப்படி நான் டைப் பண்ணிக்கலாம். இப்போ ரைட் ஹேண்டுக்கு நான் போக வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னா ரைட் ஹேண்ட்லேருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிக்கலாம் ஃபுல்லாக. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் பெரிய ஸ்க்ரீனாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக வந்து நீங்கள் மெசேஜ் வந்து நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சிக்கலாம் ஒரே ஹேண்டில். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. என்னுடைய ஒரே விரல்லே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கீஸும் வந்து நல்லா ஆக்சஸ் பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷனை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பாருங்க அப்போ நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and having great time.